வணக்கம். ராஜதந்திரம் என்றால் என்ன என்று ஒரு குருவை பார்த்து ஒரு சிஷ்யன் ஒரு கேள்வியை கேட்கிறான். அதாவது, குருவே, ராஜதந்திரம் என்றே ஒரு வார்த்தையை சொல்லுகிறார்களே, அதனுடைய பொருள் என்ன என்று அறிய விரும்புகிறேன் என்று கேட்கிறார். அதாவது, நாம் எல்லோருமே சமுதாயத்தில் ஒரு பகுதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த சமுதாயத்திலே நாம் ஒவ்வொருவர்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. நீங்கள் ஒரு குடும்பத் தலைவராக இருக்கலாம், நீங்கள் ஒரு நிர்வாகத்திற்கு தலைவராக இருக்கலாம், ஒரு மாவட்ட அளவிலே ஒரு பொறுப்பு வகிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம், மாநில அளவிலே ஒரு பெரிய நாட்டிற்கு தலைவராக இருக்கலாம். இவ்வாறு பல்வேறுபட்ட நிலைகளிலே மனிதர்கள் பொறுப்பு வகிப்பவர்களாக இருக்கிறார்கள். அப்ப அவர்களை சார்ந்த ஒரு குழு இருக்கிறது. ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த குடும்ப தலைவரை சார்ந்து அந்த குடும்பம் இருக்கிறது. அதுபோல ஒரு ஊர் என்று இருக்கிறதுனால அந்த ஊருக்கென்று ஒரு தலைவர் இருப்பார். இது மாதிரி பல்வேறுபட்ட நிலைகளிலே வெறும் தலைவர்கள் என்று புரிந்து வைத்துக் கொள்ளக்கூடாது. ஒரு அமைப்பு அப்படின்னு ஒன்று இருக்குன்னா அந்த அமைப்புக்கு ஒரு தலைமை ஒன்று இருக்கிறது. அப்ப அந்த அமைப்பை வழிநடத்துகின்ற ஒருவர் அவ்வப்போது காலநிலைக்கு ஏற்றது போல, சூழ்நிலைக்கு தகுந்தது போல அந்த அமைப்பை முன்னெடுத்து செல்வதற்காக எடுக்கின்ற முயற்சிகளை நாம ராஜதந்திரம் என்று புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏதோ ராஜதந்திரம் என்றால் ஏதோ ஒரு தந்திரமான வேலை அல்லது ஏதோ மற்றவர்களை கெடுக்கின்ற சூழ்நிலை என்று நாம் புரிந்து வைத்துக் கொள்ளக்கூடாது. அது அரசர்களை மையமாக வைத்து விளக்கப்படுவதனால் அது ராஜதந்திரம் என்று வைக்கப்படுகிறது. நீங்கள் ஒரு குடும்பத்திற்கு தலைவராக இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த குடும்பத்துக்கு ராஜா. நீங்கள் வேற ஒரு அமைப்பிற்கு தலைவராக இருந்தீங்கன்னா அந்த அமைப்புக்கு நீங்கள் தான் ராஜா. அப்போ அந்த ராஜா என்பதனை தவறுதலாகவும் தந்திரம் என்பதனை தவறுதலாகவும் புரிந்து கொள்ளக்கூடாது. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒவ்வொரு அமைப்பு ரீதியாகத்தான் இந்த சமுதாயம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு குடும்பமாக இருக்கலாம், பல குடும்பங்கள் ஒருங்கிணைந்து ஊராக இருக்கலாம், பல ஊர்கள் ஒருங்கிணைந்து ஒரு வட்டம், பல வட்டங்கள் ஒருங்கிணைந்து ஒரு மாவட்டம், பல மாவட்டங்கள் ஒருங்கிணைந்த ஒரு மாநிலம், பல மாநிலங்கள் ஒருங்கிணைந்த நாடு. ஸோ இது மாதிரி தான் அமைப்பு ரீதியாகவே இருக்கிறது.
அப்போ ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு குறிப்பிட்ட நோக்கம் இருக்கும். அந்த நோக்கத்தை அடைவதற்காக அவரவர்கள் அந்தந்த காலத்துக்கு தகுந்தது மாதிரி சில முடிவுகளை மேற்கொள்வார்கள். அப்போ அங்கே சாமானிய தர்மமாக எல்லோரும் ஒரு வகையான ஒரே இடத்துக்கு தகுந்த மாதிரியான தர்மம் பின்பற்ற முடியாது. அப்போ அங்கே எல்லாமே விசேஷ தர்மங்கள் பின்பற்றப்படுகிறது. அந்த காலத்திற்கும் அந்த இடத்திற்கும் அந்த மக்களுக்கும் அவர்களுக்கு ஏற்ற வகையிலான ஒரு முடிவையும் அதற்கு ஏற்ற வகையிலான ஒரு செயலையும் அவர்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கிறது. அது அந்த குழுவின் வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். அந்த குழுவை வளர்த்தெடுப்பதற்காக அந்த முடிவை மேற்கொள்வார்கள். இப்போ உலகத்தில் பல்வேறுபட்ட நாடுகள் இருந்தாலும் அந்தந்த நாட்டை அவரவர்கள் வளர்த்தெடுப்பதற்கு தேவையான சட்டத்திட்டங்கள், முயற்சிகள், முன்மொழிவுகள் எல்லாவற்றையும் மேற்கொள்கிறார்கள். இப்போ அமெரிக்கா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கள தக்க வச்சுக்கிறதுக்கு, அவங்க மேம்படுவதற்கு தேவையான முடிவுகளை எடுப்பார்கள். அது பிறர் மேலே திணிக்கப்படுவதாக இருக்கலாம், பிறருக்கு அது துன்பம் விளைவிக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். அப்போ நம்ம அந்த இடத்துல போயிட்டு சாமானிய தர்மத்தை பொருத்தி பார்க்கக்கூடாது. அது அவர்களை பொறுத்த அளவுக்கு ஒரு தர்மம். இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த இந்தியா தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு தேவையான முயற்சிகளையும் அதற்கு தேவையான முன்னெடுப்புகளையும் அது எடுக்கும். அப்போ அது பிறரை பாதிக்கிறது மாதிரி சில நேரங்களில் இருக்கலாம். சில சூழ்நிலைக்கு தகுந்தது மாதிரி சுயநல முடிவுகளாக இந்த நாட்டின் தலைவர்கள் எடுக்கிறார்களோ என்பது போல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் நீண்ட காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு அவர்கள் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக சில முடிவுகளை எடுப்பார்கள். அதை மேலோட்டமாக பார்த்தால் அந்த முடிவுகள் ஏதோ சுயநலத்தின் விளைவாக வந்தது போல் தோன்றலாமே ஒழிய அது பேர் தான் ராஜதந்திரம். ஒரு தலைமை பொறுப்பில் இருப்பவர் அந்த குழுவை முன்னெடுத்து செல்வதற்காக அவ்வப்போது எடுக்கின்ற நடவடிக்கைகள் தான். ஒரு குடும்பம் இருக்குன்னா அந்த குடும்ப தலைவர் சில முடிவுகளை எடுப்பார். அந்த முடிவுகளுடைய நோக்கம், அதனுடைய இன்டென்சிவ் வந்து மற்றவங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். அதனால் மற்றவர்கள் அதில் மகனோ மகளோ உடன் சகோதரியோ அல்லது அம்மா அப்பா யாருக்கும் சில விஷயங்கள் பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தை மனதிற்கொண்டு அனைவருடைய முன்னேற்றத்தையும் மையமாக வைத்து அந்த குடும்பத் தலைவர் சில நேரங்களில் சில முடிவுகளை எடுப்பார். அவருடைய செயல்பாடுகள் சில வித்தியாசமாக இருப்பது போல் தோன்றும். ஆனால் அது அவருடைய கடமையாகிறது. அப்போ இந்த சமூகம் என்ற ஒரு அமைப்பு ரீதியாக இப்போ இதுதான் இறுதியான அறம் என்று நாம் ஒரு அறத்தை வகுத்து வைத்து விட முடியாது. அது அந்தந்த காலத்திற்கும் அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்தது மாதிரி அந்த விஷயத்தை முன்னெடுப்பதாக இருக்கின்ற ஒரு அறத்தை தான் ராஜதந்திரம் என்று மக்கள் விளக்குகிறார்கள் என்று அந்த சிஷ்யனுக்கு குரு விளக்கி கூறுகிறார். இதை அவரவர்கள் நின்ற நிலையிலே நின்று ஆய்ந்து அறியும் போது இது ஒரு பெரிய பயனுள்ள ஒரு சப்ஜெக்டாக எல்லாருக்கும் அமையும்.
நன்றியும் வணக்கமும்.